காதல் பூக்கும் தருணம் பாகம் 20 Final. வேந்தனின் கைகளில் கார் சீரான வேகத்தில் பயணித்துக் கொண்டிருந்தது. மேகாவிற்கு அவளது சிகிச்சைக்காக அழைத்துக் கொண்டு வந்திருப்பது தெரியும் என்று அபிராமி அவனிடம் சொல்லி அனுப்பியிருந்ததால் அது குறித்து எதுவும் பேச்சு எழுமோ என்று எதிர்பார்த்தான். ஆனால் மேகா எதுவும் பேசவில்லை. அவள் எதுவும் கேட்டால் உரிய விதத்தில் விளக்கம் தர வேண்டும் என்று காத்திருந்தவனுக்கு குழப்பம்தான் மிஞ்சியது. அப்படியென்றால் மேகா சிகிச்சையை ஏற்றுக்கொண்டாளா? தவறாக நினைக்கவில்லையா? அல்லது நம்மிடம் கேட்க பிடிக்காமல் இருக்கிறாளா என்று வெகுவாக குழம்பினான். இது ஒரு புறம் என்றால் மேகாவின் மனசஞ்சலங்கள் குறித்து அபிராமி சொன்னது வேறு அவனுக்கு உறுத்தி கொண்டே இருந்தது. அது தொடர்பாக நிறைய பேச வேண்டும் என்று அவனுக்கு தோன்றினாலும் எப்படி தொடங்குவது என்று புரியவில்லை. தன் முகத்தை பார்ப்பதும் சாலையை பார்ப்பதுமாக இருக்கும் வேந்தனின் செய்கையில் ஏதாவது கேட்கணுமா என்று வாயை திறந்தாள் மேகா. ம்ஹும் என மாற்றி மாற்றி தலையசைத்தபடி நிறைய பேசணும் உன்கிட்ட என்றான் மெல்லிய புன்னகையுடன். ஒப்புதலாக தலையசைத்தபடி நான் தடுக்க மாட்டேன் என்றாள் அவள் கேலிக்குரலில். அவளது இலகுத்தன்மையில் வியந்தபடி அது நம்ம வீட்டுக்கு போவோமா என்றான் தயக்கத்துடன். தவறாக நினைக்க மாட்டாள், இருந்தும் ஒரு தயக்கம் அவனுக்குள். கண்டிப்பாக வெளியில் அங்கே இங்கே என்று நின்று அத்தனை பேச முடியும் என்று தோன்றவில்லை. அதனால் தான் கேட்டான். அவளுக்கு இதில் எந்த தயக்கமும் இல்லை போலும். இதில் எதற்கு தயக்கம் என்று அவனை விசித்திரமாக பார்த்தபடி தலையை ஒப்புதலாக அசைத்தாள். ம் என்றவனின் கைகளில் கார் வேகம் எடுத்தது. வழியில் ஒரு நல்ல உணவகத்தில் நிறுத்தி உணவு வாங்கி தந்தான். காதலர் தினம் என்பதாலோ என்னவோ பல டேபிள்களும் காதல் ஜோடிகளை ஆக்கிரமித்திருந்தன. ஓரக்கண்ணால் நோட்டம் விடத் தோன்றிய எண்ணத்தை சிரமப்பட்டு அடக்கினான். அதை புரிந்து கொண்டாற் போல வேந்தன் கலகலத்து சிரித்தான். அவள் கேள்வியாக நோக்கவும் அப்படி யாரும் தெரிஞ்சவங்க வந்துட மாட்டாங்க என்று சொல்லி மீண்டும் நயக்க, ஏன் இப்படி சிரிக்கிறீங்க உங்களோட என்று தன் கையில் இருந்த மேஜை கரண்டியில் அவன் புறங்கையை அடித்தான். கையை வெடுக்கென்று பின்னே இழுத்துக் கொண்டவன் நல்லா பழகி வச்சுக்க, பின்னாடி யூஸ் ஆகும் என்றான் கண்களில் சிரிப்புடன். என்ன சொல்கிறான் என்று சில நொடிகள் புரியாமல் யோசித்தவளுக்கு அழைத்ததை சொல்கிறான் என்று புரிந்துவிட்டது. திருமணத்திற்கு பிறகு உபயோகமாகும் என்கிறானே, அதை நினைக்கும் போதே அவளுக்கு சிரிப்பு வேறு வந்தது. ஆஹா, அப்படியே பயந்து நடுங்கிற ரகம்தான் என்று எண்ணியவளின் புன்னகை நன்றாகவே விரிந்தது. அவள் புன்னகையில் விழி உயர்த்தி, என்னன்னு சொன்னா நானும் சிரிப்பேன், எங்களுக்கும் பல்லு இருக்கு, எங்க சிரிப்பும் அழகாதான் இருக்கும் என்று சிரிக்காமல் கேலி பேசினான். சிரிப்பை கண்டு கொண்டானே, நிச்சயம் சிரிப்பின் அர்த்தமும் புரிந்திருக்கும் என்ற எண்ணத்தில் அவளது முகம் சிவந்து விட்டது. அதற்கும் கேலி செய்து சீண்டுவானோ என்று மேகா தவிக்க அவனோ ஓரக்கண்ணால் ரசிப்பதோடு நிறுத்தி கொண்டான். அவனாகவே அந்த பேச்சை விடுத்து வேறு பேச்சுக்களை பேசத் தொடங்கவும் தன் சங்கடம் புரிந்து கொள்கிறான் என்று பெண் அவளின் மனம் பூரித்து போனது. அதன் பிறகு இருவரும் உண்டு முடித்ததும் மீண்டும் ஒரு சிறிய பயணம் மகிழ்வேந்தனின் வீட்டை நோக்கி. தயங்கிய குரலிலேயே, வீட்டுல இந்நேரத்துக்கு யாரும் இருக்க மாட்டாங்க குட்டிமா, பரவாயில்ல தானே என்றாள் மீண்டும் ஒரு முறை. வீட்டு வேலை செய்யற அம்மா 3 மணிக்கு வந்துடுவாங்க, அதோட அவங்க இல்லாட்டியும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன் திரும்ப திரும்ப இதையே கேட்கிறீங்க என்றாள் சலிப்பான குரலில். என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் வேந்தன் விழித்தான். சரியான டியூப் லைட்டு நீ என மனதிற்குள் அவன் கேலி செய்வது தெரியாமல் பதில் சொல்ல முடியாமல் அசடு வழிகிறான் போல என்று நினைத்து ஓட்டுங்க என்றாள் அவள் மெல்லிய அதட்டல் குரலில்.
நேரம் 2 நெருங்கும் நேரத்தில் வீட்டிற்கு வந்திருந்தனர். வேந்தன் கதவை திறந்து மேகாவை உள்ளே அழைத்துச் செல்ல அமைதியாக சென்று அங்கிருந்த சோபாவில் அமர்ந்து கொண்டாள். பின்னோடே சென்று அவள் அருகே அமர்ந்தவன் எப்படி பேச்சை தொடங்க என்ற தடுமாற்றத்தில் மீண்டும் மௌனமாக இருந்தான். சிறிது நேரம் பொறுத்தவள் நிறைய பேசணும்னு சொன்னீங்க என்று அவளே தொடங்கி வைத்தாள். லேசான தலையசைப்புடன் ஆழ மூச்சு இழுத்து வெளியே விட்டவன், என் மேல எதுவும் கோவமா மேகா? சம்பத் வீட்டுக்கு ஏன் கூட்டிட்டு போனோன்னு உனக்கு தெரிஞ்சிருக்குமே என்று தயக்கமாக கேட்டு நிறுத்தினான். மனநல மருத்துவரிடம் அழைத்துச் சென்றதை தவறாக எதுவும் எடுத்திருப்பாளோ என்ற தயக்கம் அவனுக்குள் நிறைய இருந்தது. அவள் இல்லை என மறுப்பாக தலையசைக்கவும் ஆச்சரியம் வர, உண்மையாதானா என்றான் மீண்டும். அந்த சிகிச்சை எனக்கு தேவைதான். அப்போதானே என்னாலேயும் என்ன பிரச்சனைன்னு புரிஞ்சுக்க முடியும். எனக்குள்ளேயும் ஒடுங்கி இருக்காம பழையபடி இருக்க முடியும் என்றாள் பிசிறற்ற குரலில். அவளுக்கு புரிதலான பதிலில் அவனுக்கு ஆசுவாசமாக இருந்தது. சரி குட்டிமா, அப்ப 3 வருஷம் முன்ன நடந்த விஷயத்துக்கு என்று அவனது வெகு நாளைய சந்தேகத்தை ஒரு வழியாக அன்று கேட்டான். அதற்கும் மறுப்பாக தலையசைத்தாள். அதற்கும் கோபம் இல்லையா என்று அவனுக்கு ஆச்சரியமாகி போனது. பின்பு ஏன் விலகி போனாள் என்ற யோசித்தவனுக்கு சட்டென்று அபிராமி மூலம் தெரிந்து கொண்ட மேகாவின் சஞ்சலங்கள் நினைவில் வர, தாழியை கழட்டி கொடுன்னு கேட்டிருக்க கூடாதல்ல என்று கேட்க, அதற்கும் இல்லை என்று தலையசைத்தவள், என்னால கழட்ட முடியல, அதான் எனக்கு கோபம் என்றாள் தரையை பார்த்தபடி மென்குரலில். நிமிர முரண்டு பிடிக்கும் அவள் முகத்தை வலுக்கட்டாயமாக நிமிர்த்தி, கழட்டி கொடுன்னு கேட்டா எனக்கு உன் மேல விருப்பம் இல்லைன்னு எப்படி அர்த்தமாகும்? அது அவங்க நிர்பந்தத்துல கட்டாயத்துல கட்டினது. அதோட அப்ப நீ சின்ன பொண்ணு வேற, நான் வேற என்ன யோசிக்க முடியும்? அதுலயும் கழட்டி வீசிப்பேன்னு சொன்னது நீ, அதனாலதான் கழட்டி கொடுன்னு கேட்டேன் என்றான் தன்னிலை விளக்கமாக. மேகா அபிராமியிடம், அவருக்கு என்ன பிடிக்குமோ பிடிக்காதோ, எங்க அப்பா தன்னுடைய உடல்நிலையை காரணம் காட்டி என்னை கல்யாணம் பண்ண சொல்றாரு போல. அதோட அன்னைக்கு தாலி கட்டின அப்பவே அடுத்து என்ன பண்ணலாம், இதை எப்படி சரி கட்டலாம், வீட்டுல பேசுவோம், இந்த மாதிரி எல்லாம் அவர் யோசிக்கவே இல்லை. தாலி கட்டி கொடுன்னு தான் திரும்ப திரும்ப கேட்டாரு. அவருக்கு என்ன பிடிச்சிருக்குமோ இல்லையோ, ஆனா என்னால தாலியை கழட்டவே முடியல என்பது போல சொல்லி இருந்தான். அப்பொழுது உரிய விதத்தில் அபிராமி அவரது சஞ்சலத்தை போக்கியிருந்தாலும் வேந்தனின் காதல் அவளுக்கு புரிவது மட்டுமே இதற்கு மருந்து என்று அவனிடம் தெளிவாக சொல்லி அனுப்பியிருந்தார். அபிராமி சொன்னதை கேட்டபொழுது இவளுக்கு ஏன் இப்படி யோசிக்க தோன்றியது, பைத்தியமா இவள் என்ற எண்ணம் தான் வேந்தனுக்கு. வேந்தனின் கேள்வியில் சிறிது நேரம் மௌனம் காத்துவிட்டு, அவனுங்க கட்டி இருந்தா அதை செய்யணும்னு தான் யோசிச்சேன் என்றாள் மேகா. அப்ப நான் கட்டும் போது அப்படியே செய்ய வேண்டியது தானே, அதுல என்ன சஞ்சலம் உனக்கு? அவளே மனதில் இருப்பதை சொல்லட்டும் என்று துருவி துருவி கேள்வி கேட்கலான். காரணத்தை சொன்ன பிறகும் இப்படியே கேட்டால் என்ன செய்வது என்ற ஆத்திரத்தோடு, ஏன் அவங்க கட்டணும்னு நீங்க விட வேண்டியதானே என்று கட்டாயமாக கேட்டாள். சோ குட்டிமா, அது எப்படி முடியும் என்று முறைத்தான் அவன். அப்படிதான் இதுவும், என்னாலையும் கழட்ட முடியல. முகத்தை உருவென்று வைத்துக் கொண்டு அவள் சொல்ல அவனுக்கு புன்னகை வர பார்த்தது. சரி கழட்ட முடியல, அப்புறம் வேற என்னதான் செஞ்ச என்று வேந்தன் கேட்க தான் செய்தவற்றை விளக்கினான். அவளது வீரதீர கள்ளத்தனத்தில் அடப்பாவி என்று வாயை பிளந்தான் அவன்.
அவளது கழுத்துச் சங்கிலியை மெல்ல வருடியபடி, என்கிட்ட பேச என்னடி, உனக்கு கழட்ட முடியல தடுமாற்றமா இருக்குன்னு என்கிட்ட சொல்லி இருக்கலாம் தானே? நான் உன்னை தப்பா நினைப்பேனா? அதை விட்டுட்டு ஏன் என்னை அவாய்ட் செஞ்ச என்று வேந்தன் கேட்க, இப்பொழுது அவன் நெருக்கத்தில் கூச்சத்தை உணர்ந்தாள். அவன் அறியா வண்ணம் மெல்ல விலகி அமர அதை கவனித்தவன் தனக்குள் சிரித்துக் கொண்டான். புன்னகையை மறைத்து, சொல்லு, என்னை ஏன் அப்படி சுத்தல்ல விட்ட என்றான் மீண்டும். எனக்குமே சந்தேகமா ஒரு மாதிரி சங்கடமா தான் இருந்தது. நம்ம செய்யறது எல்லாம் சரியா இல்ல இந்த பதின்பருவ தடுமாற்றம் மாதிரி எதுவுமானு. எல்லாத்துக்கும் மேல உனக்கு எப்படி எல்லாம் தோணாம போயிருந்தா அது இன்னும் பயத்தை தந்துடுச்சு என்றாள் மனதை மறையாமல். மேகா ஏற்படுத்திய இடைவெளியை மீண்டும் குறைக்கும் விதமாக நெருங்கி அமர்ந்து செல்லமாய் அவரது நெற்றியோடு நெற்றி முட்டியவன், சுத்த பைத்தியம் நீ. சேகர் அங்கிள் மகனோட மேரேஜ் ரிசப்ஷன்ல உன்னை ரொம்ப வருஷம் அப்புறம் முதல் முதலா பார்த்தப்பவே மொத்தமா கவுந்துட்டேன். யார் என்னன்னு விசாரிக்கணும்னு யோசிச்சப்பதான் என் குட்டிமா எனக்காக வளர்ந்துட்டான்னு புரிஞ்சுது. இருந்தாலும் அது நீ படிக்கிற வயசு, அப்புறம் எப்படி நான் என் மனசை சொல்ல? எங்க உன்னை பார்த்தா சைட் அடிச்சு மாட்டிப்பேனோன்னு பயத்துலதான் ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு சுத்தினேன். நீ காலேஜ் போனது கொஞ்சம் கொஞ்சமா காதல் பயிரை வளர்க்கலாம்னு நினைச்சவன மறுபடியும் ஊரை விட்டு பேக் பண்ணி அனுப்பிட்ட என்றான் பெருமூச்சோடு. அவன் சொன்ன காதல் கதையில் அவள் விழி விரித்தாள். அவளது மனம் மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்தது. கடைசி பகுதியை சொன்னதும், நானா போ சொன்ன என்றாள் சினுங்கலாக. இல்லதான், ஆனா என்னை பார்த்தாலும் நீ பேச மாட்ட, கண்ணிலேயே படமாட்ட, நீ விலகி விலகி போகும்போது எனக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? அதான் எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல என்றான் வலி தந்தவளிடம் நிவாரணம் தேடி. அவனது காதல் அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதை அவனிடமே கேட்கவும் செய்தாள். உனக்கு என்ன அவ்வளவு பிடிக்குமா? என்னால இன்னும் நம்ப முடியல என விழிகளை விரித்தவளிடம், நான் வேணா நம்ப வைக்கவா என்றான் வசீகரமான புன்னகையுடன். அவன் விழிகளும் பார்வையும் புதிதாக சரச மொழி பேசியது. அதை கண்டுகொண்டவளின் உடலில் சிலிர்ப்பு ஓடி மறைய கீழுதடைகளை பற்களால் சிறைப்படுத்திக் கொண்டான். தட்டி மாடு என்று அவன் தோளில் அடிக்க முயன்ற போதும் குரலே எழும்பவில்லை. ஒரு வழியா தடிமாடுன்னு சொல்லிட்ட, இதுக்கு 3 வருஷம் ஆயிடுச்சு என்றான் ஏக்கத்துடன். அவனது ஏக்க குரலில் அவளுக்கு என்னவோ போல் இருந்தது. அத்தை உயிரோடு இருந்திருந்தால் இப்படி சிறு சிறு விஷயத்திற்கெல்லாம் ஏங்கியிருக்க மாட்டான் என்று தோன்ற அவளது மனம் பாரமானது. உள்ளூர எழுந்த இரக்கத்தை தனக்குள்ளேயே கட்டுப்படுத்தி கொண்டாள். கொஞ்சம் பரிதாபம் இரக்கம் காட்டுகிறோம் என்று தோன்றினால் கூட அவனுக்கு கட்டுக்கடங்காத கோபம் வந்துவிடும் என்பதை நன்கு அறிந்தவளாயிற்றே. அவளது நெற்றி சுருக்கத்தை பார்த்துவிட்டு என்ன யோசனை என்று சிந்தனை கலைத்தாள். நீ என்னை காதலிச்சிருக்க, அது கூட புரியாம இருந்திருக்கேன் பாரு என்றாள் செல்லமாக சலித்தபடி. அதில் சிரித்தபடியே, அப்ப நீ சின்ன பொண்ணு குட்டிமா என்றான் அவன். அதெல்லாம் ஓட்டு போடுற வயசுதான் என்று முறுக்கினாள் அவள். ஹஹா, பெரிய ஓட்டு போடுற வயசு, நானா இப்போ சொல்லாட்டி உனக்கு இன்னும் கண்டுபிடிச்சிருக்க முடியாது என்று சீண்டினான். ஆமா ஆமா, நீங்க கண்டீங்க. அப்படி புரிஞ்சிருந்தா ஏன் சந்தேகம் வரப்போகுது? எனக்கு உன்னை பிடிக்கும்னு கூடவா உனக்கு புரியாது? நிர்பந்தத்துக்கும் காதலுக்கும் உன்னால வித்தியாசம் கண்டுபிடிக்க தெரியாதா என்று மெலிதான குரலில் கடிந்து கொண்டான். எனக்கு புரியலையே என்றாள் கைகளை விரித்து. இப்பவாது மண்டையில் எதுவும் ஏறுதா என்றான் அவளது தலையை தட்டி காட்டியபடி. முறைத்தாலும் மண்டையை உருட்டினான். அது சரி, கழுத்துல என்கிட்ட இருந்து களவாடி மாட்டிருக்கியே சங்கிலி, அதுல இருக்க எம்எம்க்கு கூடவா அர்த்தம் யோசிக்கல நீ?
என்றான் அவளது அறிவை மெச்சிய வண்ணம். அவள் தலையை அவனே தட்டியபடி நம்ம பேரு தானா என்றாள் அசடு வழிய. ம், ஆமா. சரி, இதென்ன என்று வேந்தன் ஒரு பெட்டியை எடுத்து அவள் முன் நீட்ட அவள் விழி விரித்தபடி இது இது என்று திக்கினாள். காலையில நீ என்னையும் கபோர்டையும் மாற்றி மாற்றி பார்த்தப்பவே தெரிஞ்சிடுச்சு அங்க என்னவோ இருக்குன்னு. நீ குளிக்க போனதும் இதை தேடி எடுத்துட்டு தான் கீழே வந்தேன் என்றான். அது 3 வருடங்கள் முன்பு அவன் கட்டிய தாலிச்சரடு. தூக்கி போட மனசு வரலை என்றாள் தணிந்த குரலில். இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்காட்டி உன் மனசுலதான் இருந்ததே உனக்கு தெரிஞ்சிருக்காதுல்ல. நான் காதல் சொல்லி அதை ஏத்துக்க வச்சு கல்யாணம் பண்ணி, ஆனா இப்ப பாரு, நீ ஒரு பக்கம் என்ன நினைச்சு உருகி தவிச்சு, நான் ஒரு பக்கம் உனக்காக உருகி தவிச்சு, அப்ப கஷ்டப்பட்டாலும் இப்ப நினைக்கவே சுகமா இருக்குல்ல. யாருக்கும் தெரியும் காதல் எப்ப எப்படி பூக்கும்னு என்று சிலிப்போடு கூறியவனை ரசனையாக பார்த்தான். அதன் பிறகு நீண்ட பேச்சுகள் எல்லாம் இருவரும் அந்த 3 வருட கதையை பேசினார்கள். பேச்சினூடே குட்டி பாப்பா அழகா இருந்தால என்றான் வேந்தன் குழந்தையின் நினைவில். மேகாவும் ஆமா, என்னால விட்டுட்டு வரவே முடியல, ரொம்ப ஸ்வீட், அழகு பாப்பா, ரொம்ப சமத்து என்று சொன்னால் பிள்ளையின் நினைவில் முகம் மலர. நீ பிறந்தப்ப கூட இப்படிதான் இருந்தது மேகா, ரோஜா பூ குவியல் மாதிரி. உன்னை முதன் முதலா நான் தான் வாங்கினேன். உன்னை யாருக்கும் தரணும்னு தோணவே இல்லை. உங்க அப்பா பாவம் கெஞ்சி கெஞ்சி. ம்ஹும், எனக்கு எதுவும் அசைஞ்சு கொடுக்கலையே. அன்றைய நாள் நினைவுகளில் மூழ்கியபடியே அவன் அனுபவித்து கூறினான். ஏற்கனவே வீட்டில் பலரும் பலமுறை சொன்னதுதான். இப்பொழுது இவருக்குமான பிரத்யேக விஷயமாக பேசும்போது மேகாவின் உடல் சிலிர்த்தது. வேந்தன் மேலும் தொடர்ந்தான். இப்ப எனக்கு அந்த ரோஜா குவியலை மறுபடியும் பார்க்கணும் போல இருக்கு மேகா என்றான் கண்களில் ஆசை முன்ன. ஜீ பூம்பா தான் போடணும் என்றாள் கேலி புன்னகையுடன். ஏப்ரல்ல எக்ஸாம் முடியட்டும், அதுவரை கல்யாணத்துக்கு தடாதான் என்றாள் கண்டிப்புடன். அவளை சீண்டி பதில் சொன்னாலும் அவள் விருப்பம் போலதான் திருமணம் நடந்தது. அவளது தேர்வுகள் முடிந்ததும் ஒரு சுபயோக சுபதினத்தில் உற்றார் உறவினர்கள் வாழ்ந்த மங்கள மேலதாள வாத்தியங்கள் முழங்க பெற்றவர்களின் மனம் நிறைய அக்னி சாட்சியாய் வேந்தன் மேகாவின் திருமணம் நடைபெற்றது. இனி அவர்களின் வாழ்வில் எல்லாம் சிறக்க நாமும் வாழ்த்தி விடைபெறுவோம்.